இப்போ ஆர்எஸ்எஸ் உடைய முக்கியமான ஒரு கொள்கை என்னன்னு கேட்டால், நீங்கள் முஸ்லீமா எந்த மதமாக இருந்தாலும் சரி நீங்கள் இந்து தாங்கிறவன்.
ஆமா, ராமரை ஏத்துக்கோ, நீ முஸ்லீமா இருந்தாலும் கிறிஸ்டினா இருந்தாலும் ராமர் பூமிங்கிறத ஏத்துக்கோ, இது இந்து பூமி.
ஆமாம், ஏற்றுக்க, ஆமாம் ஏற்றுக்க, அப்போ நீ இந்து தான் அப்படிங்கிறான். எல்லாரும் இந்து தாங்கிறத, இந்து நீ முஸ்லீமாக இருந்தாலும் இந்து தான்னு சொன்னவர் பாரதி. இவர்களுக்கு வழிகாட்டி யாருன்னு கேட்டால் இது வந்து திராவிட கொள்கையா.
ம்.
இது என்ன சொல்கிறாரு? இந்தியாவில் உள்ள முசல்மான்களில் முஸ்லீம் முஸ்லீம்களை முசல்மான் அந்த காலத்தில் எழுதுவாங்க.
முஸ்லமா. ஆ, ஆ.
இந்தியாவில் உள்ள முசல்மா முசல்மான்களில் பலர் இந்து சந்ததியர், அவர்களுடைய நெஞ்சில் இந்து ரத்தம் புடைக்கிறது. இங்கனமில்லாமல் வெறும் பட்டானிய, அராபிய, பாரசீக, முகலாய சந்ததியாக இருப்போரும் இந்து தேசத்திலே ஆயிரம் வருஷங்களுக்கு மேலாக வாழ்வதால் இந்து ஜாதியாக கருதத்தக்கவர். இந்த ஊரில் பிறந்தாலும் நீ இந்து தான், வெளிநாட்டிலேருந்து அரபு நாட்டிலேருந்து வந்தால் கூட நீ இந்து தான், இந்துவாக கருதத்தக்கவர். எங்கனமனில் ஜப்பானில் பிறந்தவன் ஜப்பானியன், சீனத்தில் பிறந்தவன் சீனன், இந்து தேசத்தில் பிறந்த இந்து தேசமாயுது, மத செக்குலர் தேசம் கிடையாது.
ம். அப்ப இது செக்குலர் தேசம் இல்ல, மதச்சார்பற்ற தன்மை இல்ல.
ஆ இப்போ இந்து தேசத்தில் பிறந்தவன் இந்து. இந்தியா, இந்து, ஹிந்து மூன்றும் ஒரே சொல்லின் திரிபுகள்.
ம். ம்.
இந்தியாவில் பிறந்தவன் இந்திய ஜாதி அல்லது ஹிந்து ஜாதி அப்படின்னு எழுதுறார்.
இப்ப எல்லா கோடுமே அகில இந்திய பாரத் வித்யார்த்தி எல்லாம் இவர்கிட்ட தான் எடுத்திருக்கும் போலயே. ஏபி ஏபிவிபி, இந்த அபினவ் பாரத், இந்து பரிஷத்து, இந்து விஹெச்பி எல்லாருடைய கோடும் இவர்கிட்ட இருந்து தான் வந்திருக்கும் போலயே.
இவர் இங்க இருந்து எடுத்திருக்காங்களே. ம் ம் இவர்கிட்ட தான் வந்திருக்கிறதுனால தான் அந்த விஜில் அமைப்பு இவரை வருஷ வருஷம் கொண்டாடுறாங்க.
ஆ.